Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், patnapirates தான், கோச் அனுப்குமாரோட இன்டர்வியூ தான். என்ன பேச போகிறோன்னு தெரிஞ்சிருக்குமே. எஸ், ஒரு நேர் சொல்லி தான் எனக்கே தெரியும். இன்ஸ்டாவில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு சார், கேள்வி பதில் செஷன். அவர் என்ன சொன்னார் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. ஸோ அவர் என்ன சொன்னார், கேள்விகள் என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். நீங்கள் பார்த்தீங்களா? ரைட், விஷயத்துக்கு போயிடலாம். கோச் மாறிட்டார், உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இருந்த நரேந்திர ரேது ஜெய்ப்பூருக்கு போயிட்டார். ஸோ இப்போ புதுசாக அனுப்குமார் சாப் அவர் தான் கோச்சாக போட்டிருக்காங்க. patnapirates ஃபைனல் வர விளையாண்ட டீமு இருந்தார். கேள்வியும் சொல்லிடுறேன். கேள்வி ஃபஸ்ட்டு கேள்வியே, சப்சே படே சேலஞ்ச் கேர் ரேகா ஆப்கா அப்படின்ட்டாப்புல. அதாவது உன்னோட பெரிய சேலஞ்சே என்ன இப்போ PKL 12 இல்லைன்னு. அவர் சொன்னார், பெரிய சேலஞ்சு வந்து எனக்கே தான். ஏன்னா 3 சீசனாக நான் லீகை விட்டு அவுட் ஆஃப் the league, டச்சில் இல்லை. 2 சீசன் கோச் பண்ணிவிட்டு அப்புறம் 3 சீசன் டச்சில் இல்லாமல் வெளில போயிட்டேன். அதுவும் எனக்கு ஒரு பெரிய சேலஞ்சு. அது patnapirates வந்து ஃபைனல் விளையாண்ட டீமு, ஜோ கமியாத்தி ஓ தூர் கர்னிக்கு கோஷிஷ் கருங்க. அதாவது பாட்னா பைரேட்ஸில் என்னென்ன இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஒரு ப்ராப்பர் வேல டீமை கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவேன், அதுதான் என்னோடய சேலஞ்சு அப்படின்னாரு. ஓகே ஓகே, அடுத்த கேள்வி. டீம் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, டீமில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வர விரும்புகிறீங்க, என்னென்ன மாற்றங்கள் எதிர்பார்க்கலான்னு. அவர் சொன்ன ஃபுல் சீசனும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க patnapirates, அதனால தான் ஃபைனல் வர முடிஞ்சுது. ஃபைனலில் மட்டும்தான் ஃபெயில் ஆனது, அதுவும் ரைடர் தான் ஃபெயில் ஆனாங்க ஃபைனலில். ஸோ ஃபைனலில் பார்க்கும்போது ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை தான் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா மே ஹூத் ஏக் ரைடரும், நானே ஒரு ரைடர் தான், அதனால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. என்னோட நிறைய ஃபோக்கஸ் ரைடிங்கில் தான் இருக்கும் அப்படின்னாரு. ஏன்னா ஃபைனலில் ரைடிங்னால தான் தோத்துதுன்னு. அவர் இன்னொன்று நெக்ஸ்ட் கேள்வி, நீங்கள் அண்டர் ப்ரெஷரில் இருக்கீங்களா patnapirates சாம்பியன் ஆக்க? ஏன்னா PK லெவலில் ரன்னர் ஆச்சே, அந்த ப்ரெஷர் இருக்கா, எப்படி ஆக்க போகிறோம் சாம்பியன்னு சொன்னார். ப்ரெஷர்லாம் மேட் உள்ள இறங்கினாலும் எல்லா மேட்சுமே ப்ரெஷர் தான்ட்டார். அண்ட் இது நல்ல பதில் இது. ஆக்சுவலாக போன சீசன் யாரை கேட்டாலும் ப்ரெஷர் ப்ரெஷர் குச்சி நீங்கள் அப்படிமா, ப்ரெஷர் ப்ரெஷர்லாம் எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பதில் சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறார், எல்லா மேட்சுமே ப்ரெஷர் தான், மேட்டுக்குள்ளே வந்தாலே ப்ரெஷர் தான்னார். நல்லது அது. மீன்ஸ் you know அவர் ஃப்ராங்காக பேசுனது, மேட்டுக்குள்ளே வந்தாலே அது ப்ரெஷர் தான். அண்ட் ப்ரெஷர் வந்து ட்ராஃபி ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது ப்ரெஷரு. நான் எப்படி பிளேயர்ஸை ட்ரெயின் பண்ண போகிறேன், எப்படி பிளேயர்ஸ்கிட்ட இருக்கிற பர்ஃபார்மன்ஸை எடுக்க போகிறேன், அவங்களோட ஸ்கில் லெவல் எப்படி இம்ப்ரூவ் பண்ண போகிறேன், அவங்களோட 100% எப்படி மேட்டில் கொண்டு வர போகிறேன் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை, அதுதான் வந்து உங்கள் சேலஞ்சாக இருக்கும், அதுதான் ப்ரெஷராக இருக்கும் எனக்கு. ஹார் ஜீத்தோ பார்ட் ஆஃப் the game அப்படின்னு. வெற்றி தோல்வி கேமில் சகஜம்தான், எல்லா 12 டீமும் ஜெயிக்க தான் வருவாங்க, ஆனால் ஒரே ஒரு ஆள் தான் ட்ராஃபி ஜெயிக்க முடியும். அண்ட் ஸோ ஃபுல் டீமும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுறது தான் என்னோட கொஞ்சம் ப்ரெஷராக நினைக்கிறேன் அப்படின்னாரு. அது விட்டுருவோம். அடுத்த கேள்வி, PKL 12, இதுதான் முக்கியமான கேள்வி, எல்லா டீமுக்கும் உள்ள கேள்வி. ஆப்ஷனில் யார் எடுக்க போகிறீங்க, யார் ரீட்டைன் பண்ண போகிறீங்க, யார் ரிலீஸ் பண்ண போகிறீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ये तो मैं லைவ் में नहीं बता सकता, அதாவது நான் லைவில் இதெல்லாம் நான் சொல்ல முடியாது. ரீட்டைனோ பிட்டோ, ரீட்டைன் பண்ணுறோமோ இல்லை ஆப்ஷனில் போகிறோமோ, எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவோம், என்ன தேவையோ அதான் பண்ணுவோம். ஷாந்தார் ஹோகா டீம் அப்படின்னா, ஷாந்தார்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டீமு. ஸோ அது மட்டும் நான் சொல்ல முடியும், மற்றது எதுவும் லைவில் சொல்ல முடியாதுன்னு.
ஃப்ராங்காக ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் நீங்கள் வந்து இன்னொரு கேள்வி என்ன, யாரை டார்கெட் பண்ண போகிறீங்க, யங் பிளேயரா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரா PKL 12க்கு அப்படின்னாரு. சொன்னார், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ஆல்ரெடி சில பேர் இருக்காங்க பாட்னா பைரேட்ஸில் டீமு. அதுவும் இல்லாமல் யங்ஸ்டர் தான் ஸ்ட்ரென்த் ஆஃப் கபடி, மஸ்பூத்தி தோ யங்ஸ்டரையே மஸ்பூத்தினா தான் ஸ்ட்ரென்த் ஆஃப் கபடியே யங்ஸ்டர் யூத்து தான். And will go with balance, ரெண்டுத்துமே balance பண்ணி தான் நான் டீம் எடுத்துகிட்டு போவோம், எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் யூத்தை. அது போக போக பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்த கேள்வி வந்து PKL 11இல் ரைடர்ஸில் ரொம்ப நல்லா பண்ணாங்க, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டிஃபென்ஸ் வீக்காக இருந்தது, சரியாக பண்ணலை, அதில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா, என்ன ஃபோக்கஸ் பண்ண சேஞ்சஸ் கொண்டு வர போகிறீங்க டிஃபென்ஸில் அப்படின்ற மாதிரி கேட்டார். ஏன்னா சேஞ்சஸ் எதுவுமே நான் இப்போ சொல்ல முடியாது. ஆப்ஷனில் நம்ம ஒரு பிளான் பண்ணி போவோம், ஒரு இந்த பிளேயர் வேணும்னு எதிர்பார்த்து போவோம், அது கிடைக்காம கூட போகலாம். ஏன்னா எதிர் டீம் வந்து ஜாஸ்தி பீட் பண்ணலாம், பட்ஜெட்டை பொறுத்தது அது எல்லாமே. ஸோ இப்போயே கணிக்கிறது கஷ்டம். பட் என்ன வேணுமோ டீமுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக அந்தந்த பிளேயர் ரீட்டைன் பண்ணுவோம். யார் யார் வேணுமோ அவங்களுக்கு பிட்டிங் கண்டிப்பாக போவோம். அண்ட் என்னென்ன ஆப்ஷனில் தேவை, ஒரு டீம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆப்ஷனில் போய் நாங்கள் பிட்டிங் பண்ணுவோம். இப்போயே சொல்கிறது கஷ்டம். ஒரு பிளான் பண்ணிட்டு அங்கே போயிட்டு வேறு யாராவது போட்டு தூக்கி காமிச்சாங்கன்னு வச்சுங்க FBM அப்படின்னு, அதுதான் அவர் மீன் பண்ணுறாரு. ரைட், அடுத்த கேள்வி, பாட்னா பைரேட்ஸ் ரைடர் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆல்ரவுண்டர் ஆகிடுவீங்களா, அஸ்லாம் இனாம்தார் மாதிரி மோஹித் மாதிரி அப்படின்னு கேட்டார். சிரிச்சார். நாங்கள் ஆல்ரவுண்டரை பிட் ஆப்ஷன்லேயே இருக்க ட்ரை பண்ணுவோம். And allrounder is very important element. ஒரு டீமில் ஆல்ரவுண்டர் இருந்தால் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், அந்த பிளேயருக்கும் இன்க்ரீஸ் ஆகும், டீமுக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ஆப்ஷன் எடுக்க ட்ரை பண்ணுவோன்னு சிரிச்சுட்டே சொன்னார். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுவார். இருக்கிற பிளேயர் ஆல்ரவுண்டரை மாத்திரம் டிஃபென்ஸுக்கு போகணும், டிஃபென்ஸ் அவங்க விளையாடணும். எல்லாராலையும் டிஃபென்ஸ் பண்ண முடியாது. சச்சின் டெண்டுல்கர்லாம் பண்ணார் டிஃபென்ஸு. எனிவே, இது நான் சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் அடுத்த கேள்வி, அனுப்குமாருங்கிறதே ஒரு லெகசி, பெரிய லெகசி அது. அதே மாதிரி பாட்னா பைரேட்ஸுங்கிறது 12 டீம்லேயும் அது ஒரு பெரிய லெகசி. ஸோ ரெண்டு லெகசியும் சேர்ந்து இந்த வாட்டி கப் அடிக்குமா அப்படின்னு கேட்குறேன். சாம்பியன் ஆக்கிடுவீங்களா இந்த வாட்டி டீம் ரெண்டு லெகசின்னு சிரிச்சா ஹோப் எஸ்ஐஓ அப்படின்னு, அதாவது I hope அதே மாதிரி நடந்தால் சந்தோஷம் தான். நான் ட்ரை பண்ணுவேன், ட்ரை my best achieve பண்ணுறதுக்கு. பாட்னா வந்து 3 டைம் சாம்பியனு, அண்டு போன சீசனை ஜஸ்ட்டு மிஸ்ஸு தான், இல்லை 4வது வாட்டி சாம்பியனாக இருப்பாங்க. நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுவேன் PKL 12 ஜெயிக்கிறதுக்கு. PKL 11இல் விட்டு போன சில விஷயங்களை PKL 12 implement பண்ணி ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். PKL 11இல் இவங்க பண்ண முடியாத PKL 12 பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. தேங்க்யூன்னு சொல்லிட்டு சப் சீசனுக்குள்ளே ரெடி ரேனானாரு. சீசனுக்காக எல்லாம் ரெடியாக இருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், பியார் கொடுங்க அண்ட் சியரப் பண்ணுங்கள். பாட்னா பைரேட்ஸ்க்குன்னா give your support, give your love, affection, cheer up பண்ணுங்கள் டீமுக்கு. And best of the best நான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன் பாட்னா பைரேட்ஸ்க்குன்னாரு. அதுக்கப்புறம் முதலே வந்து சாரி வேறு கேட்டார், அது சொல்ல மறந்துட்டேன். 2 மணிக்கு வர வேண்டியது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு லைவ் வரதுக்கு, சாரி அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தார். ஸோ இதுதான் அவரோட இன்டர்வியூவில் என்ன சொன்னாருன்னு. அண்ட் நல்லா தெளிவாக பேசினார், நல்லா இருந்தது அந்த இன்டர்வியூ. பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு. இதான் நீங்கள் என்ன நினைக்கிறேன் இப்போ சொல்லுங்கள். படி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.